வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசியலில் பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை பார்க்க போகிறோம். annamalai தமிழகம் திரும்பினது, annamalai அவர்களை வரவேற்று பாஜக தொண்டர்கள் ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணது, அதுக்கு ஒரு பெண்மணி பாஜக ஆதரவாளர் அவங்க அவங்க வந்து கிரிட்டிசைஸ் பண்ணது, அந்த கிரிட்டிசைஸுக்கு பாஜக தொண்டர்கள் எதிர்ப்பு தெரிவித்தது, இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துருப்போம். திடீர்னு அந்த பெண்மணி என்ன பண்றாங்கன்னா, ரெண்டு ஃபோன் நம்பர்ல இருந்து எனக்கு கால் வந்துச்சு, என்னை வந்து அசிங்கமா திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. உடனே மாரிதாஸ் வந்து என்ன போட்டாரு அப்படின்னா, வாரும் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணியிருந்தாரு. அதாவது ஒரு பெண் பாஜக ஆதரவாளர் அவங்க கட்சிக்கு எதிராக ஒரு மாற்று கருத்து தெரிவித்ததற்கு ஃபோன் செஞ்சு அசிங்கமா அவங்கள பேசுறது என்ன மாதிரியான மனநிலை? முன்னாடி காயத்ரிக்கு அது நடந்துச்சு, நான் கண்டிச்சேன், இப்பயும் நடக்குது, இன்னும் வார் ரூம் வந்து திருந்துற மாதிரி தெரியல. அதன் வெறியை பொதுத்தளத்தில் கட்சி ஆதரவாளர்கள் மீது காட்டும்னா அதை திருத்த வேண்டியது, அந்த வெறிநாய் கூட்டத்தை கட்டுப்படுத்துவது மத்திய தலைமையின் கடமை அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருந்தாரு. இந்த பதிவுக்கு சாஃப்ரான் தலித் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரில் ட்விட்டர் பேஜில் அவர் என்ன தெரிவிச்சிருந்தாரு அப்படின்னா, அந்த பெண்மணிக்கு ரெண்டு ஃபோன் நம்பர் வந்துச்சுல, ஃபோன் நம்பரில் வந்து அசிங்கமாக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கால் வந்துச்சுல, அதில் ஒரு ஃபோன் நம்பரு மாரிதாசுடைய வீட்டிலிருந்து வந்ததாகவும் இன்னொரு ஃபோன் நம்பரு கிஷோர் கேசாமி அவருடைய வீட்டிலிருந்து வந்ததாகவும் தகவல் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தாரு. இந்த பதிவு போட்ட உடனேயே மாரிதாஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் பயங்கர டென்ஷன் ஆயிட்டாரு. மாரிதாஸ் அவர்கள் ஃபர்ஸ்ட் என்ன வார்த்தையை பயன்படுத்தியிருக்காருன்னா, இதுதான் ஒட்டுமொத்த பாஜக தொண்டர்கள் மத்தியில் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. குறுக்கு வழியில் வந்தவன் கூட்டம் குறுக்கு புத்தி தான் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அவருடைய பதிவை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. வார் ரூமுக்கு எதிராக தான் annamalai பேசுறாரு. குறுக்கு வழியில் வந்தவன் கூட்டம் அப்படின்னா annamalai யை குறுக்கு வழியில வந்தவர் அப்படின்னா annamalai யை சொல்றாரா மாரிதாஸ்? ஸ்டார்டிங்ல இருந்த மாரிதாஸை கவனிச்சுக்கிருக்கோம். annamalai மீது அதிதீவிரமான ஒரு காழ்ப்புணர்ச்சி, அதிதீவிரமான பொறாமை மாரிதாசுக்கு வந்து இருக்கு. பாஜகவை பார்த்தீங்க அப்படின்னா annamalai க்கு முன்பு annamalai க்கு பின்பு அப்படின்னு அவரால் பிரிச்சு பார்க்க அவருக்கு தெரியல. என்னமோ பெரிய கட்சி மாதிரி தமிழகத்தில் பாஜக இருந்த மாதிரியும் annamalai வந்ததுக்கு அப்புறம் பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லாத மாதிரியும் ஒரு பிம்பத்தை கட்டமைக்க தொடர்ந்து பிளான் பண்ணிக்கிட்டே இருக்காரு. கட்டமைப்பை வந்து பாஜக வலுப்படுத்தல வலுப்படுத்தல அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஏன்னா annamalai க்கு முன்பாக கட்டமைப்பெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்த மாதிரியும் annamalai வந்ததுக்கு அப்புறம் அது ரொம்ப பலவீன மாதிரியும் ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாரு. முன்னாடி என்ன நிலைமையில இருந்துச்சு annamalai வருவதற்கு முன்பாக? ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் தான் bjp உடைய ஓட் பேங்கா இருந்துச்சு. ஓட் ஷேர் அவ்வளவுதான் வாங்கியிருந்தாங்க. annamalai வந்ததுக்கு அப்புறம் அதை டபுள் டிஜிட்ல annamalai ஓட் ஷேரை உயர்த்தி காமிச்சிருக்காரு. ஒரு இடத்துல கூட மாரிதாஸ் இதை பாராட்டவே இல்லை. எந்தெந்த வகையிலெல்லாம் குத்தம் சொல்ல முடியுமோ அதை தான் தொடர்ந்து மாரிதாஸ் annamalai க்கு எதிராக சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்ப வார் ரூம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பிடிச்சி அப்பப்ப இதை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு பாஜகவினர் கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சாங்க. மேலும் மாரிதாஸ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த சாப்ரான் தலித் அவர்களுடைய அந்த பதிவுக்கு என்ன சொல்லியிருந்தாருன்னா, இப்ப மறுபடியும் குறுக்கு வழியை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு வார் ரூமு. என்கிட்ட இருக்கிறதே ஒரு மொபைல் நம்பர் தான், ஒரு ஃபோன் தான். என்னமோ நான் வந்து அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி அவதூறாக பேசின மாதிரி இவங்க வந்து ஒரு ப்ரொஜெக்ஷனை கட்டமைக்க பார்க்குறாங்க. வார் ரூமு தன் எல்லையில் நிற்பது நல்லது, அப்படி இல்லை அப்படின்னா எல்லாத்தையும் இழுத்து நடுத்தெருவில் நிறுத்த வேண்டி வரும் அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் பதிவு போட்டிருக்காரு. உடனே அந்த சாஃப்ரான் தலித்து என்ன கவுண்டர் கொடுக்குறாரு அப்படின்னா, இவர் மட்டும் அந்த பெண்மணிக்கு ரெண்டு நம்பர்ல இருந்து ஃபோன் வந்துச்சுல, அந்த ரெண்டு நம்பர்ல இருந்து யார் ஃபோன் பண்ணது அப்படிங்கிறதெல்லாம் ஆய்வு செய்யாம எடுத்தோனையே வாரும் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஆதரவாளர்கள் மீது பழியை தூக்கி போடலாமா? நாங்க மட்டும் இப்படிப்பட்ட ஒரு பழியை தூக்கி போட்டா உடனே இவருக்கு ரோசம் வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாஃப்ரான் தலித்து கவுண்டர் வந்து கொடுத்துருக்காரு. இப்ப மாரிதாஸ் அடுத்து என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படின்னா, இந்த சாஃப்ரான் தலித்துக்கு எதிராக போலீஸ்ல வந்து புகார் கொடுக்க இருக்கேன், துபாயிலிருந்து வந்தோன்னே வழக்கை எதிர்கொள்ள நீங்க வந்து தயாராகுங்க அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்களோட அவர் நிற்கக்கூடிய அந்த புகைப்படத்தை எடுத்து போட்டு மாரிதாஸ் பதிவு போட்டிருக்காரு. தொடர்ந்து annamalai க்கு எதிரான annamalai மீது தன்னுடைய பொறாமையை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காரு மாரிதாஸ். திராவிட கட்சிகள் திமுகவும் அதிமுகவும் சரியில்லை, திமுக அதிமுகவோட பாஜக கூட்டணியே வைக்கக்கூடாது அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொன்னாரு. annamalai அதை தான் பண்ணாரு. திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவதாக ஒரு அணி அமைச்சாரு. அந்த நேரத்தில் மாரிதாஸ் என்ன சொன்னாரு தெரியுமா? ஏன் இப்படி வந்து அவசரப்பட்டு முடிவெடுக்கிறீங்க, அதிமுகவோட கூட்டணி வச்சு அவங்க கொடுக்கக்கூடிய ஐந்து எம்பி தொகுதிகளில் போட்டிட்டு அப்படிலாம் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அப்போ ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அப்ப annamalai அப்படின்னு வரும்போது மாரிதாஸ் எப்படியெல்லாம் ஒரு விமர்சனத்தை முன்வைக்க முடியுமோ அப்படியெல்லாம் ஏதாவது சான்ஸ் கிடைக்காதா அப்படின்னு தான் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இந்த டாப்பிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.